படையப்பா படத்தில் நீலாம்பரியா பட்டையை கிளப்புன ரம்யா கிருஷ்ணன் குறித்து இப்போ பிரபல பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ 40 வருடங்களாக முன்னணி நடிகையாக சினிமாவில் ஜொலிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க நடிகை ரம்யா கிருஷ்ணன். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரியாக எல்லா மொழி படங்கள்லையுமே நடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க நடிக்காத கதாபாத்திரமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் சரி பயங்கரமாக வெளுத்துருவாங்க. சினிமா பத்திரிகையாளரான செய்யாறு பாலு ரம்யா கிருஷ்ணன் பற்றின நிறைய தகவல்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதில் சின்ன வயசில் கதாநாயகி அறிமுகமான நடிகைகளில் நடிகை ரம்யா கிருஷ்ணன் ரொம்ப முக்கியமானவங்க. 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போதே அவங்களுடைய 14 வயசில் வெள்ளை மனசு அப்படிங்கிற படத்தில் YG மகேந்திரனுக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இந்த படம் சரியாக போகலை அப்படின்னாலும் ரம்யா கிருஷ்ணனுடைய நடிப்பு எல்லாரையுமே இந்த பொண்ணு யாருப்பா இந்த மாதிரியா கேட்க வச்சுது. முதல் படத்தை தொடர்ந்து நிறைய படங்களில் அவருக்கு நடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு தேடி வந்தது. ஆனால் அவங்கள பிரபலமாக்கின திரைப்படம் அப்படின்னா அது முதல் வசந்தம் படம் தான். இந்த படத்தில் இடம்பெற்ற ஆழம் அது ஆழம் இல்லை அப்படிங்கிற பாடல் பார்த்திங்கன்னா ரம்யா கிருஷ்ணனை பட்டி தொட்டி எல்லாமே தெரிய வச்சுது. அதுக்கப்புறமா அடுத்தடுத்த படங்களில் நடித்தாலும் ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு பட வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் கேப்டன் பிரபாகரன் படத்தில் வர்ற ஆட்டமா தேரோட்டமா இந்த பாடலுக்கு பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடினாங்க. முதல்ல இந்த பாடலுக்கு டான்ஸ் ஆடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா ரம்யா கிருஷ்ணன் மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்கள சமாதானப்படுத்தி படத்தினுடைய முழு கதையையும் சொல்லி அதுக்கப்புறமா தான் அந்த பாடலுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கே சம்மதம் வாங்கியிருக்கிறாங்க. அந்த பாடல் மிகப்பெரிய அளவில் ஹிட் அடித்து ரம்யா கிருஷ்ணனுக்கு சினிமா வாழ்க்கையில் ஒரு மறு வாழ்க்கை கொடுத்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆனால் தொடர்ந்து ஐட்டம் பாடலுக்கு டான்ஸ் ஆடி அலுத்து போன ரம்யா கிருஷ்ணன் தெலுங்கு பக்கம் போனாங்க. அங்கே கிருஷ்ணவம்சி இயக்கத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயம், சந்திரலேகா போன்ற படங்களில் கதாநாயகியாக ரம்யா கிருஷ்ணன் நடித்தாங்க. ரம்யா கிருஷ்ணனோட 2 படங்களை இயக்குன கிருஷ்ணவம்சியின் மேலே காதல் ஏற்பட்டதோட அவரை திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க ரம்யா கிருஷ்ணன். அவருக்கு ஏற்கனவே யூகி சேதுவோட திருமணம் நடந்து அதுவும் விவாகரத்தான நிலையில தான் ரெண்டாவதாக கிருஷ்ணவம்சியை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா தான் படையப்பா படத்தில் நீலாம்பரி கேரக்டரில் நடித்தாங்க. KS Ravikumar இந்த கதையை ரஜினிகாந்த் கிட்ட சொன்னதும் நீலாம்பரி கதாபாத்திரத்தில் ரம்யா கிருஷ்ணன் நடித்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதே ரஜினி தானா. இதை பலமுறை ரம்யா கிருஷ்ணன் பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் ரம்யா கிருஷ்ணனை தென்னிந்திய அளவில் பிரபலமாக்கிச்சு. அதே போல் பாகுபலி படத்தில் ராஜமாதாவாவும் நடித்து உலகம் முழுவதுமே பிரபலமானாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்துட்டு ரம்யா கிருஷ்ணன் பற்றி நிறைய தெரியாத தகவல்களை பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ நிறைய மூவிஸ் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய ஒரு பாடலுக்கு டான்ஸ் ஆடி இருக்கிறாங்க.
ஸோ வந்துட்டு அவங்க காட்டாத முகமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லா ஜேர்னர்லேயுமே பயங்கரமாக கலக்கியிருக்கிறாங்க. ஸோ ரம்யா கிருஷ்ணன் நடித்த திரைப்படங்களில் உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் என்ன அண்ட் ஃபேவரட் கேரக்டர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.